Hi friends, welcome to nammaooormadurai YouTube channel. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே சண்டே. நம்ம வீட்ல சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். எப்பயுமே பாத்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு நான் 4 மணி 5 மணி தான் சாப்பிடுவேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா டைம் இது காமன் நேரம் ஃபாஸ்ட்டுங்க. 5 10 15 20. இப்ப மணி 2:05 தான் ஆகுது. 2:05 நம்ம எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. லஞ்ச் ரெடி. என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தெரியுது, மட்டன் சுக்கா மாதிரி ஒரு பெரட்டல் செமி கிரேவின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சிருந்தேன். ஒரு நேரம் சாப்பிட்டாலும் நல்லா சாப்பிட்டு போயிடலாம், அவ்வளவுதான். 2 பேர் தானே. இது மட்டன். அடுத்து பாத்தீங்கன்னா சிக்கன். இது சிக்கன். சிக்கனும் செமி கிரேவி தான் வச்சிருக்கேன். நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அடுத்து பாத்தீங்கன்னா ரசம், மிளகு ரசம். இப்ப வாங்க லஞ்ச் எப்படி இருக்குன்னு.
White rice.
சுட சுட ஆவி பறக்க சோறு, கிரேவி, செமி கிரேவி. இன்னைக்கு நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா சுட சுட சோறு, mutton semi gravy, chicken semi gravy, rice தான், தயிர். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலா என் ஹஸ்பண்டுக்கு பாத்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா சாஃப்டா வந்திருந்தாதான் பிடிக்கும். கொஞ்சம் ஆஃப், கொஞ்சம் முக்கா பதம் அந்த மாதிரி இருந்தா பல்லுல எல்லாம் ஒரு மாதிரி இது பண்றது அவருக்கு பிடிக்காது. நம்மளோட மட்டன் பாத்தீங்களா எவ்வளவு சாஃப்டா சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா?
சூப்பர்.
இப்படி இருந்தா என் ஹஸ்பண்ட் பிடிக்கும், அதனால இப்படிதான் நான் வைப்பேன்.
வாயில வச்சோடனே அப்படியே கரையணும்.
இப்ப நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எச்சி ஊறுது அப்படியே சாப்பிடணும்.
எட்டு ஊரு எச்சி ஊற.
முருகா வரே வா. ஈ கடா வெட்டு ஃபங்க்ஷன்ல சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரி இருக்கு.
நான் அப்ப டேஸ்ட் பார்த்தப்ப அப்படித்தான் இருந்துச்சு.
இத சொன்னா நம்ப மாட்டாங்களே.
இலையில அப்படியே வெள்ளாட்டங்கறியா அள்ளி வச்சாங்க பாருங்க.
ஈ சீரியஸா மாமா, ஃப்ரெஷ்ஷா அரைச்சு ஊத்திக்கிறது எவ்வளவு டேஸ்டா இருக்கு. நான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா தாங்க அரைச்சு மசாலா ரெடி பண்ணேன். என்னன்னா எப்பயுமே இந்த மாதிரி நான் வச்சது இல்ல, வீட்டு மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதாவது வீட்டு மசாலான்னா அந்த வாங்கினது, அப்புறம் மிளகாப்பொடி மல்லிப்பொடி நம்ம வீட்டுல இருக்கிறதான் யூஸ் பண்ணுவேன். இந்த டைம் பாத்தீங்கன்னா தேங்காய் நான் ஊத்தல. போன டைம் தேங்காய் ஊத்துனால கொஞ்சம் சொதப்பிருச்சு. இந்த தடவை என்ன பண்ணேன், வெறும் மிளகு, சீரகம், வரமல்லி, வத்தல், அவ்வளவுதான். ட்ரையா நல்லா வறுத்து மிக்சியில நல்லா பொடி பண்ணி தண்ணி ஊத்தி நல்லா நைஸா அரைச்சிட்டேங்க. அதாங்க மசாலா போட்டிருக்கேன். சூப்பர் சூப்பருங்க, செம்ம செம்ம நல்லா இருக்கு. உண்மையிலே நல்லா இருக்கு. உண்மையிலே நல்லா இருக்குங்க. உண்மையிலே கெடா விருந்து வைப்பாங்கல்ல, அங்க சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். அது என்னடா நம்ம வச்சா கிடைக்க மாட்டேங்குது அந்த டேஸ்ட்னு பார்த்தேன். உண்மையில சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சீரியஸா ஒரு சில நேரம் ஏதாவது ஒரு சொதப்பல் பண்ணுவேன். இன்னைக்கு அந்த சொதப்பல் இல்ல.
உப்பும் கரெக்டா இருக்கு.
கொஞ்சம் வேணா உப்பு முன்ன பின்ன இருக்கும். ஆனா சாதத்துல உப்பு போட மாட்டேன்.
சீரியஸாவே பிரமாதம். நான் பொய் சொல்லல, உண்மையதான் சொல்றேன். ஆனா நான் இறக்க போகும்போது கரம் மசாலா போட்டேன், அது மட்டும் போட்டேன். சூப்பருங்க, செமையா இருக்கு. சிக்கனையும் டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்றாரு என் ஹஸ்பண்ட், அதனால சிக்கனையும் டேஸ்ட் பார்த்து சொல்லிடுறேன். கொஞ்சமா ஊத்துங்க, ஏதாவது பெரிய பீஸா இருக்க மாதிரி ஒண்ணு வைங்க. சரி விடுங்க, போதும் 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 போதுங்க. அது வேற வச்சிருக்கேன், இது வேற வச்சிருக்கேன். சிக்கனுமே பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பல்லுல சிக்கிறது வந்து பிடிக்காது. அதனால நான் எப்பவுமே சாப்பிட்டா வேக வச்சிருவேன். எதுலுமே தேங்காய் கிடையாதுங்க.
ஒன்லி மசாலா. சிக்கனு வந்து டிஃப்ரெண்டா செஞ்சிருக்கோம். சின்ன வெங்காயத்தை அரைச்சு போட்டாச்சு.
நல்லா அம்மியில குத்துக்கல்லாம் இடிகல்லாம் அதுல போட்டு இடிச்சு போட்டேன்.
உரல்ல இடிச்சு போட்டாச்சு.
ஃபுல்லுமே சின்ன வெங்காயம் தான்.
போன விட்டா நச்சு நச்சும்பாங்க. வந்தா எல்லாம் ஒரே மாதிரி நல்லா வரும். இல்லாட்டி ஆஃப் ஆச்சுன்னா கொலாப்ஸ் ஆச்சுன்னா எல்லாம் மொத்தமா கொலாப்ஸ் ஆயிரும்.
ஆமா, போன தடவை ஆனா நான் தேங்காய் ஊத்தி சொதப்பிட்டேன், அதனால தேங்காவே ஊத்துறேன் இந்த தடவை.
கடிச்சது என் பல்லு.
சூப்பருங்க. ஃபுல் அன்னைக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். எப்பயும் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான். உண்மையிலே நல்லா இருந்தது, சீரியஸா நல்லா இருந்தது. நான் எப்படி செஞ்சேன்னு லைவ் போட்டிருந்தேன், அதனால தான் வீடியோ எடுக்கல. லைவ்ல இருக்கும்.
லைவ் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கீழே
அடேங்கப்பா, அப்படியே நம்ம சமையலை பார்த்து செய்யறதுக்காங்க அப்படியே வரிசையில நிக்கிறாங்க.
தேவைப்பட்ட பார்த்துக்கிறேன்.
டிஸ்கிரிப்ஷன்ல வேற லிங்க் போடுறாரா, லிங்க்.
தேவை இருந்தால் பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
காரமே கரெக்ட் தான். ஆக்சுவலா மட்டன் சாப்பிட்டாங்க ஸ்வெட் ஆகணும், மூக்குல எல்லாம் ஒழுகணும், ரன்னிங் நோஸா இருக்கணும். ஸ்வெட் ஆகணும், ரன்னிங் நோஸ் இருந்தாதான் அது வந்து நான்வெஜ் சாப்பிட்டதுக்குரிய அறிகுறி. அந்த ஃபீல் எனக்கு இருக்கு. கண்டிப்பா என் ஹஸ்பண்டுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். அதனால நான் சாப்பிட்டு ரசிச்சு பார்த்தாரு, இனி அவர் சாப்பிட்டு நான் அதை பார்க்க போறேன். Okay friends, tata, bye bye, see you. இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோல திரும்பி உங்களை மீட் பண்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நான் tata, bye bye, see you. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ நோட்டிபிகேஷன் வரும். Tata, bye bye, see you.